உலகிலேயே பத்து கோடி உறுப்பினர்களை கொண்ட ஒரே கட்சி பாஜக என்று திருநெல்வேலியில் உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொடங்கி வைத்த பின் மத்திய அமைச்சர் எல். முருகன் தெரிவித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
உலகத்திலேயே அதிக உறுப்பினர்களை கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. பத்து கோடி உறுப்பினர்கள் கொண்டிருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நேற்றைக்கு வரலுமே கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஐந்து கோடி உறுப்பினர்கள் இந்தியா முழுவதும் இணைந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி மீனவர்கள் மேலே தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் நடந்தது. ஆனால் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் கூட இன்றைய வரலும் கிடையாது. இதிலிருந்து அந்த எல்லை தாண்டுதல் இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக மீனவர்களை ஆள்பிடி மீன் கடலில் மீன் பிடிக்கிறதற்கு ஊக்குவிக்கிறதற்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள அந்த போட்டு கூட மத்திய அரசாங்கம் மாண்புமிகு பிரதமர் திரு narendra modi அறுபது பர்சன்ட் சப்சிடி கொடுக்குறோம். அது இன்னும் முப்பது சதவீதம் பேங்க் லோனும் கொடுக்குறோம். ஸோ ஒரு பத்து சதவீதம் அந்த பெனிஃபிஷரி போட்டால் போதும். இது இந்தியாவிலே அதிக பயனாளிகள் வாங்கியிருக்கிறது நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தை, கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தான். ஏன்னா நம்ம ஆழ்கடலுக்கு போய் மீன் பிடிக்கும்போது இந்த எல்லை தாண்டுற பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்பதற்காக. அதே போல் மீனவர்கள் மாற்று தொழிலையும் செய்யுன்றதுக்காக அவர்களுக்கு இந்த கடல் பாசி வளர்ப்பை ஊக்குவிப்பதற்காக கடல் பாசியும் நாம் ஊக்குவித்து கொண்டிருக்கிறோம். சாதி மதத்தை பற்றி நம்ம தமிழ்நாட்டில் பேசினா அது எப்படி இருக்குன்ற நீங்களே பாருங்கள்.
அவங்க பேசக்கூடாது.
இவங்க ஐம்பது வருஷமாக ஆட்சியில் இருக்கிறாங்க, ஐம்பது அறுபது வருஷமாக ஆட்சியில் இருக்கிறாங்க. எங்கேயாவது இரட்டை சுடுகாடு இல்லாமல் இருக்கிறதா? எங்கேயாவது தலித் மக்கள் கோயிலுக்கு போகிற சூழ்நிலை இருக்கிறதா? இதெல்லாம் யார் காரணம்? திமுக அரசாங்கம் காரணம். கோயில்கள் நம்ம தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நம்ம சொல்கிறோம், அரசாங்கத்திற்கு கோயில் என்ன வேலை? நீங்கள் கோயிலை விட்டு வெளியில் வாருங்கள் என்று தான் நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் ஆந்திராவுடைய முதலமைச்சர் இந்த இதை எடுத்திருக்கிறார். இது ஒரு தேசிய அளவில் இன்னும் விவாதித்து அதுக்கான தீர்வுகள் பார்ப்போம்.